ஆமா, விமர்சனம் அப்படிதான் பண்றாங்க. அதாவது விஜய் வந்து அந்த குடும்பத்தை போய் நேரில் சந்திச்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. பட் அந்த சூழ்நிலை என்னன்னு விஜய்க்கு தான் தெரியும். ஏன்னா அவங்க பர்மிஷன் கேட்காம இல்ல, கடந்த ஒரு மாத காலமே வந்து அவங்க பர்மிஷன் கேட்டு இருக்கிறது மீடியால பாக்குறோம், எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான் இது. பட் இருந்தாலும் அவருக்கு பர்மிஷன் கிடைக்காத போதுல தான் அவர் வந்து சரி இதுக்கு மேலே நம்ம காலம் தாழ்த்தக்கூடாது, நம்ம அவங்கள நேர்ல வர வச்சு பார்த்தலாம் அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்றாரு. நார்மலா அவர் வந்து நீங்க கிளம்பி வாங்க அப்படின்னு சொல்லி இல்ல, அவங்களுக்கு பேருந்துகள் அரேஞ்ச் பண்ணி கொடுத்து அவங்களுக்கு பாதுகாப்பா வந்து சென்னை கூப்பிட்டு வந்து ஒரு நட்சத்திர விடுதியில வச்சு தான் அவங்களை பாக்குறாரு. பார்க்கும் போதுமே வந்து அவர் வந்து ஒரு காஃபி முதற்கொண்டு அந்த ஃபேமிலி எல்லாருக்கும் இவர் தான் கொடுக்குறாரு. அது கூட மீடியாஸ் எப்படி போடுறாங்கன்னா, ஒரு தண்ணி பாட்டில் கூட வாங்கி வைக்க மாட்டாரு விஜய்ன்ற மாதிரி போறாங்க. ஒருத்தர் எது செஞ்சாலும் தப்புனா அவர் என்னதான் செய்ய முடியும் நீங்களே சொல்லுங்க. அவரு நல்லா அரவணைப்பா ஒருத்தர் அவர் கையாலே போய் தனியா காஃபி கொடுக்குறாரு, ஏன் தண்ணி வைக்கலன்னு சொல்லி கேள்வி கேட்கறீங்க. இப்படிதான் வந்து விஜயகாந்த் ஒரு காலத்துல வந்து டார்கெட் பண்ணாங்க, எது பண்ணாலும் தப்பு தப்புன்னு டார்கெட் பண்ணாங்க. அது மாதிரி விஜய் போற இடத்துல ஏதாச்சும் ஒரு டார்கெட் பண்ணி அவர் பண்றதெல்லாம் தப்புன்ற மாதிரி மீடியாவில வந்து நிறைய விஷயங்களை பரப்புறாங்க. பட் மக்களுக்கு உண்மை தெரியும். இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் விஜய் வந்து சரியா தான் கையாண்டு இருக்கிறத நான் பாக்குறேன். ஏன்னா அவர் நேரில் சந்தித்து இரங்கல் தெரிவிக்க அனுமதி தராத பட்சத்துல இனிமேலும் காலம் தாழ்த்த கூட அவர் நேர்ல கூப்பிட்டு எல்லாரையும் பேசியிருக்காரு. இன்னைக்கு அவர் சொன்ன மாதிரி ஆல்ரெடி வந்து பாத்தீங்கன்னா எல்லாரோட அக்கௌண்ட்லயும் 20 லட்சம் பணத்தை வந்து டெபாசிட் பண்ணிருக்காரு. அதுவும் இல்லாம உங்க குடும்பத்துல என்ன ஒரு தூரம் எடுத்துக்கங்க, எடுத்துக்கிட்டு உங்களுக்கு எந்த உதவினாலும் எப்ப வேணாலும் கேளுங்கன்ற அளவுக்கு ஃப்ரீடம் கொடுத்திருக்காரு. சோ இதை விட ஒரு தலைவர் வந்து என்ன பண்ண முடியும்? இது மாதிரி கள்ளக்குறிச்சியில கள்ளசாராயம் விஷயத்துல 50 பேருக்கு மேற்பட்ட உயிர்கள் போச்சு. அவங்களுக்கு வந்து யார் நேர்ல கூப்பிட்டு என்ன ஆறுதல் சொன்னாங்க? அந்தந்த மாவட்டத்தில் இருக்க அந்த அமைச்சர்கள் போய் பார்த்தாங்க, முதலமைச்சர் நிவாரண தொகை வழங்கினார், அவ்வளவுதான். யாரும் வந்து நேரில் போய் ஆறுதல் சொல்லியோ இது பண்ணல. அதே மாதிரி விஜய் வந்து அவங்க மாவட்ட செயலாளர் விட்டு நேர்ல போய் ஆறுதல் சொல்ல வச்சிருக்கலாம். பட் அவர் வந்து ஒருத்தொருத்தவங்க வீடியோ கால் மூலியமா வந்து ஆறுதல் சொல்லிட்டார் ஆல்ரெடி. இருந்தாலும் அவங்க நேர்ல கூப்பிட்டு உங்க குடும்பத்துல என்ன ஒருவனை ஏத்துக்குங்க அப்படின்ற மாதிரி நீங்க பேசியிருக்காரு. இதெல்லாம் நல்ல விஷயம் தான். இது ஒரு நல்ல அரசியல் முன்னெடுப்பு தான். இதுல வந்து நம்ம தப்பு கண்டுபிடிக்க கூடாது. ஏன் நேர்ல போய் பார்க்கலன்னு. நேர்ல போய் பாக்குறது பார்க்காத அவரோட விருப்பம் தான். நம்ம மறுபடி நேர்ல போய் பார்க்கணும் தான். ஒரு வீட்டுல துயர சம்பவம் நடந்திருக்கு, நம்ம போய் நேர்ல போய் பார்க்கணும் தான். பட் இது வந்து ஒரு 50 வீட்டுல நடந்திருக்குன்னா 50 வீட்லயும் வந்து ஒரு பெரிய ஸ்டாரால் நேர்ல போய் பார்க்க முடியாது. ஏன்னா ஒரு வீட்டுல இன்னொரு வீட்டுக்கு போறதுக்குள்ள பல அசம்பாவிதங்கள் ஏற்படலாம். அப்பயும் ஒரு கூட்டம் கூடலாம் விஜய் பார்க்கணும்னு சொல்லிட்டு. அவர் ஒரு வீடா இருந்தா பரவாயில்ல போயிட்டு வந்துடலாம். 50 பேர் வீட்டுக்கு எப்படி அவரால் போக முடியும்? சோ அவர் வந்து 41 குடும்பத்தை நேர்ல அழைத்து பேசுறது தப்பு கிடையாது. அது மட்டும் இல்லாம அவர் வந்து அந்த குடும்பத்துக்கு உத்தரவாதமும் கொடுத்திருக்காரு. இந்த 20 லட்சம்ன்றது பெருசா எடுத்துக்காதீங்க, என்னால நேர்ல வந்து பார்க்கலன்னு தவறா நினைக்காதீங்க அப்படின்ற அளவுக்கு பேசியிருக்காரு. அதுவும் இல்லாம எப்ப வேணாலும் எந்த கஷ்டம்னாலும் என்ன உங்க வீட்டுல ஒரு பையனா நினைச்சு என்கிட்ட கேளுங்கன்னு சொல்லியிருக்காரு. இதை விட ஒரு தலைவர் என்ன பண்ணுவாருன்னு எனக்கு தெரியல. சோ வந்து இது மக்கள் பார்வைக்கு நான் விட்டுறேன், அவங்களுக்கே தெரியும் உண்மை நிலை என்னன்னு. சோ வந்து அவங்களே இதுல வந்து முடிவெடுக்கட்டும். எங்களோட கருத்து என்னன்னா, karur சம்பவத்தை பத்தி திரும்ப திரும்ப பேசி நியூஸ் ஆக்காம அடுத்த இடத்துக்கு நகர்ந்து அடுத்த கட்ட அரசியல இருந்து எல்லாரும் பார்க்கணும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா வந்து 41 உயிர் போனது போனதுதான், திரும்ப வரப்போறது கிடையாது. அதுக்கான நிவாரணத்தை தமிழக அரசு வழங்கியிருக்கு, தவெக சார்பா விஜய் வழங்கியிருக்காரு. அது மட்டும் இல்லாம தவெகவை சேர்ந்த பல தனியார் நிறுவனங்கள் பல நிவாரணங்களை கொடுத்திருக்காங்க. சோ இதுக்கப்புறமா இதை பேசி அரசியலாக்க வேணாம். அடுத்த கட்ட நகர்வுகளுக்கு விஜயும் நகர விடுங்க, மத்த மக்களும் நகருங்க. சோ வந்து அடுத்த கட்டம் என்னவோ அதை பார்த்து நம்ம பாசிட்டிவா மூவ் பண்ணுவோம்.